இந்தியாவின் புகழ்பெற்ற குடைவரை கோவில்களில் அமர்நாத் கோவிலும் ஒன்று. இந்தியாவில் பண்பாடு மற்றும் பாரம்பரியத்தை பறைசாற்றும் ஏராளமான குடைவரை கோவில்கள் உள்ளன. இவை பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு மன்னர்களால் கட்டப்பட்டவை. இந்த சிறப்பு வாய்ந்த கோவில்கள் இந்தியர்களை மட்டுமல்லாமல் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் பெரிதும் கவருகின்றன. நமது பண்டைய கால கட்டிடக்கலையின் சிறப்பை உலகிற்கு வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. அப்படி இந்தியாவில் சில முக்கியமான குடைவரை கோவில்களில் அமர்நாத் கோவிலும் ஒன்று. அமர்நாத் குகை கோவில் காஷ்மீரில் சுமார் மூன்றாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. இந்துக்களின் புனித தலங்களில் ஒன்றான இந்த கோவில் உலக பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இங்கு பனியில் இயற்கையாக உருவாகும் சிவலிங்கம் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. இங்குதான் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வாழ்வின் பிறப்பு இறப்பு ரகசியத்தை போதித்தார் என்று நம்பப்படுகிறது. இந்த பனிலிங்கம் ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் உருவாகிறது. பதினோராம் நூற்றாண்டில் சூரியமதி என்ற அரசி இந்த கோவிலுக்கு திரிசூலம் மற்றும் பிற புனித சின்னங்கள் வழங்கியதாக கூறப்படுகிறது.